கிண்டியில எந்த மரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்து இருந்தாப்புலன்னு தெரியலையே. திடீர்னு நம்ம நாதசுக்கு ஞானோதயம் வந்துருச்சுப்பா. அட நம்புங்க சார், நம்ம நாதசு முன்ன மாதிரி இல்லையா, இப்ப திருந்திட்டாப்புலையா. அதாவது இந்த மசோதாவுக்கெல்லாம் எவ்வளவு மல்லு கட்டினாலும் நான் கையெழுத்த போட மாட்டேன்னு மக்கர் பண்ணி தெரிஞ்சாப்புல இல்ல. இப்ப திருதுப்புன்னு சட்டசபையில ஒரு 4 மசோதா, அந்த மசோதாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு கையெழுத்து போறதுக்கு. என்ன இவ்வளவு லேட்டா வர்றீங்க, அவசரம் புரியாப்ப, சீக்கிரம் வாங்க வாங்கன்ட்டு கையெழுத்த போட்டு கொடுத்துட்டு அவர் திரும்பி நடந்து போனாரு பாருங்க. அந்த நடையோட அந்த வர்ணம் எப்படி சொல்றது, இந்த அன்னியன் படத்துல விக்ரம் மகளுக்கு லவ் லெட்டர் கொடுக்கறதுக்கு பதிலா மாமியாருக்கு போய் கொடுத்துட்டு அப்படி ஒரு கம்பீரமா ஒரு நடை நடந்து வருவாப்புல இல்ல, நெஞ்ச நிமித்திக்கிட்டு. அதே மாதிரி ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு காரியத்தை சாதிச்ச மாதிரி ஐயாவும் நடந்து போயிருக்காரு. ஆனா இதுல ரொம்ப உண்மையிலே குழம்பி போயிருக்கிறது குடியரசுத் தலைவர் தான். ஏன்னா அவங்க நினைப்பா இல்ல, ஏப்பா தம்பி இங்க நான் யாருக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு அவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில பஞ்சாயத்தா என்ன, உனக்காக தானே சுப்ரீம் கோர்ட்டு கூட சுத்தி சுத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு இப்படி பொசுக்குன்னு காலில் விழுந்துட்ட, இதை முதல்ல பண்ணியிருந்தா நானும் பேசாம இருந்திருப்பேன்ல அப்படின்ற மாதிரியே பாவம் அவங்க கேட்கறது நியாயம் தானே. இப்போ குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வி கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காருல்ல, அதுவும் இப்போ ஆளுநர் ரவி இவ்வளவு செஞ்சதுக்கு அப்புறமா ஆளுநர் ரவி ஐயா டெல்லிக்கு போயிருக்காரு. பிஎம்ஓ ஆபீஸ்ல இருந்தே கூப்பிட்டுருக்காங்களாம், உடனே கிளம்பி ஓடி வாங்கன்ட்டு. இதுக்கு அத்தனைக்கும் ஒரே காரணம் ஐயா ஸ்டாலின் அடிச்ச ஆப்பு. சார் சாதாரண ஆப்பு இல்ல சார், அஸ்திவாரத்தையே ஆட்டி இருக்காப்புல. இனிமே ஆளுநன்ற வார்த்தையே நான் எங்கேயுமே பார்க்க கூடாதுன்ற அளவுக்கு ஒரு அரசாணையே வந்திருக்கு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. நியாயமா மானஸ்தனா இருந்திருந்தா ஏப்ரல் 8க்கு அப்புறம் ஏரியாவிலேயே இருந்திருக்க கூடாது, எப்பயோ ஓடி இருக்கணும்னு வைங்கள. ஆனா ஐயா இதையெல்லாம் வந்து விழுப்புண்ணா எடுத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பாசிட்டிவ் சைடா, இந்த ஆப்டிமிஸ்டிக்கும் இல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் சர்வ சாதாரணமாப்பா, இது சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்குன்ற மாதிரி மனுஷன் இதையெல்லாம் வந்து வேற ஒரு ஆங்கிள் பாக்குறாரு போல. அதனால தான் இங்கே இருக்கிறார். அவருக்கு பதவி காலம் முடிஞ்சும் பல நாள் ஆச்சு, பஞ்சாயத்து காலம் முடிஞ்சும் பல நாள் ஆச்சு.
ஆனா இவரை நாங்க நீட்டிக்கிறோம், இது வரைக்கும் ஒரு வார்த்தை அங்கிருந்து வரல. இவரை நாங்க இங்கதான் இனிமே வச்சிருக்க போறோம், அடுத்த அறிவிப்பு வரும் வரை காத்திருக்கவும் அப்படின்ற மாதிரியும் கூட எதையாச்சும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எதையுமே சொல்லல. ஆனா எப்படியாவது இவரோட அந்த கவுந்து போன அந்த கௌரவத்தை காப்பாத்தணும், மறுபடியும் தூக்கி தலைமையில வைக்கணுன்றதுல மட்டும் எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு அதுக்காக ரொம்ப தீவிரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஆளுநருக்கும் தமிழ்நாடு ஆளுநர் வர்சஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட், இதுதான் இந்த கேஸ் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல போய் தீர்ப்பும் ஆயிடுச்சு. அந்த தீர்ப்புக்கு வழக்கம் கேட்டுதான் அம்மா திரௌபதி முர்மு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு 14 கேள்வி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, அந்த 14 கேள்விக்கும் சேர்த்து தான் அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுதான் உண்மை. அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் விவரத்தை கேட்டுட்டு, அதாவது அவங்க கொடுத்தத அப்படியே இந்த டாலி ஃபார்வேர்டுன்ற மாதிரி நமக்கு இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வர்ற மாதிரி ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஒரு வாட்டி உண்மை அவங்க உண்மையிலேயே படிச்சிருந்தாலும் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவங்களே திருப்பி சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், நம்ம மேல நம்மளே எச்சி துப்பிக்கிற மாதிரி இது கேள்வி கேட்டு அவங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால இதை நம்ம கேட்காம இருக்கிறது நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த சான்ஸ் எல்லாம் இவங்க எங்கேயோ கொடுத்தாங்க. ஏன்னா வெளியில இருந்து பாக்குறப்போ குடியரசுத் தலைவர் என்னமோ தானா சுயமா இந்த 14 கேள்விகளை கேட்டு ஆளுநரை வந்து நம்ம வந்து காவந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க எதுக்குமே இது வரைக்கும் வாயை திறந்ததே கிடையாது. முழுக்க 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 அதான் சொல்லுவாங்கல்ல, வார்த்தை மட்டும்தான் வாய்ஸ் மட்டும்தான் அவனது, வார்த்தையெல்லாம் என்னதும்பாங்கல்ல, அதே இதுலதான் அங்கே எல்லாமே ஓடிட்டு இருக்குன்னு வைங்கள. இப்ப ஆளுநர் டெல்லிக்கு ஓடி இருக்காரு. ஆக்சுவலி 8 முடிஞ்ச ஏப்ரல் 8க்கு அப்புறமே ஒரு தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்தாருன்னு வைங்களேன். இப்ப அவசர அவசரமா 3 நாள் பயணமா டெல்லிக்கு போயிருக்காரு. ஏன் டெல்லிக்கு போறாரு? திருதிருப்பி இப்ப டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அங்க போய் உட்கார்ந்து பத்தாவதுக்கு அவங்களே கூப்பிட்டுருக்காங்க, அவங்க தான் கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க, சீக்கிரம் வாயா, உன்னைய மொத்தமா செஞ்சு விட்டுருவாங்க போல, இருக்க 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 ஆளு ரொம்ப வீக் ஆகிட்டே போற, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவோம். அங்க பாஜக அமைச்சர்கள் கூட, குடியரசுத் தலைவர் கூட, துணை குடியரசுத் தலைவர் கூட, எல்லாரும் கூட வந்து ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் என்னன்னு, ஆளுநரை மறுபடியும் எப்படி ரீஸ்டோர் பண்றது அதே பவரோட.
ஆனா அதுக்கு முன்னாடி இங்க ஐயா பண்ண ஒரு வேலை, அதுதான் இவ்வளவு அவசரமா அவங்க அத்தனை பேரையும் உட்கார்ந்து முட்டி போட்டு டிஸ்கஷன் பண்ண வச்சிருக்கு. ஐயா ஸ்டாலின் பண்ண ஒரு வேலை. இங்க நமக்கு ஏகப்பட்ட யூனிவர்சிட்டிஸ் இருக்கிறது தெரியும். இப்போ இங்க Tamil Nadu agriculture university, Tamil university, இன்னும் ஏகப்பட்ட யூனிவர்சிட்டிக்கெல்லாம் இந்த துணை வேந்தர்கள் தேடுதல் குழுன்னு ஒன்று போடுவாங்க. இந்த துணை வேந்தர்கள் தேர்தல் குழு என்ன அப்படின்னா, அவங்க ஒரு 3 பேரை போய் பிடிச்சிட்டு வருவாங்க, அதாவது செலெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க. வந்துட்டு அதுல ஒரு அதாவது பிக்கப் the best ஆப்ஷன்ற மாதிரி ஒரு ஆள், அதை வந்து ஆளுநர் தான் வந்து இது வரைக்கும் சூஸ் பண்ணிட்டு இருந்தார் இது வரைக்கும். ஆனா இப்ப நடந்த அந்த ஒரு அரசாணை வந்திருக்கு. என்னன்னா, நீங்க மாட்டுக்கு உங்க ஒர்க்கை பாருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இனிமேல் ஆளுநர்கிட்ட போயிட்டு நீங்க அப்படியே எல்லாத்தையும் ஒப்பிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த பக்கமே திரும்பி பார்க்க வேண்டிய தேவையும் உங்களுக்கு கிடையாது. நேரா என்ன பண்ணுங்க, நம்ம இடத்துக்கு வந்துருங்க. ஆளுநர் அப்படின்ற ஒரு இதுக்கு பதிலாக இப்போ ஒரு அந்த அரசாணையில வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, பல்கலைக்கழக வேந்தர் ஆளுநர் அப்படின்னு இருக்கும். அந்த ஆளுநர் வேந்தர் அப்படின்ற இடத்துக்கு பதிலா அரசாங்கத்திடம் அண்ணா யூனிவர்சிட்டியோட ஆளுநர் வேந்தர் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஆளுநர் வேந்தர்லாம் கிடையாது, அரசாங்கத்திடம் ஆளுநர்ன்ற அந்த இது வரைக்கும் இருந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தையும், அதாவது மாநிலங்கள் மேல ஆளுநருக்கு இருந்த அந்த அந்த கல்வி அந்த இதுல இருந்த அந்த அதிகாரத்தை ஒட்டு மொத்தமா இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டு பண்ணியிருக்கு. தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதுக்காகத்தான் அவசர அவசரமா ஓடினாங்க. இதுல லட்சணம், இதுல ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த இதுக்கு சில இதுக்கெல்லாம் வந்து தேர்தல் குழுவெல்லாம் வந்து 2022 வச்சிருந்திருக்காங்க. 2022, 23 பல பல்கலைக்கழகங்களுக்கு தேர்தல் குழுவை மட்டும் வச்சிருக்கா. அப்படி என்ன தேடி போனாங்கன்னு தெரியல சார். நிஜமா 3-4 வருஷமா சும்மாவே உட்கார்ந்து இருந்திருக்காங்க. 3 பேரு ஒரு துணை வேந்தரை கண்டுபிடிக்க முடியலையான்ற லெவலுக்கு இருக்கு. பல பல்கலைக்கழகங்கள் இருக்கு. இப்ப ரீசெண்டா இங்க இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி முதற்கொண்டு இப்போ தேர்தல் குழு போட்டிருக்காங்க. அப்ப இது வரைக்கும் நீங்க அந்த தேர்தல் குழுவோட வேலை என்னவா இருந்தது, அது என்ன பிரச்சனைனா, அவங்க எல்லாத்தையும் நல்லா தான் பண்ணாங்க. ஆனா இடையில நம்ம ஐயா இருக்காருல்ல RN Ravi, அவர் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி மனுஷன் உள்ள போந்து இந்த யூஜிசில இருந்து ஒரு ஆளை உள்ள போடுங்க, உள்ள வந்தே ஆகணும், அவங்க வந்தாதான் நான் அடுத்த கட்டத்துக்கே அதை கொண்டு போவேன். ஏன்னா அவர் கையில பவர் இருந்தது.
இந்த மாதிரி கடைசி வரைக்கும், ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் அவரால் என்னென்ன இம்சைகளை கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வழியெல்லாம் இடைஞ்சல் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணார். அதுக்குத்தான் இப்போ கோர்ட் என்ன சொன்னுச்சு, சுப்ரீம் கோர்ட்டு, நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் நீங்க ஒத்து கிடையாது, சரியா? அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏத்தாப்புல அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, அரசாங்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, அதுக்கு தான் ஆளுநர் அப்படின்ற மாதிரி கோர்ட்டு சொல்லிடுச்சு. இப்ப அதைத்தான் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு இப்ப எல்லாருமே அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்பயுமே அவரு தமிழ்நாடு கவர்மெண்ட் முதல்வர் வேந்தர்னு சொல்லல, அரசாங்கம், கவர்னிங் பாடி, அந்த அரசாங்கம் தான் இதுக்கு உரிமையுள்ள ஆளு. மற்ற யாரு இங்க எந்த அதிகாரமும் உள்ளுக்குள்ள கொண்டு வந்து வீச முடியாது. இதைத்தான் வந்து அந்த அரசாணையில சொல்லியிருக்கு. இதுதான் இப்ப அத்தனை பேரையும் பதற வச்சிருக்கு. ஏன்னா இங்க எல்லாத்தையும் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்கள, ஒவ்வொன்றா பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க மற்ற ஸ்டேட் எல்லாம். இன்னும் சொல்ல போனா இக்கட்டான பிரச்சனை என்னென்ன இருக்கோ அதுல எல்லாம் தமிழ்நாடு என்ன பண்ணுதுன்னு எல்லா ஸ்டேட்டும் பாக்குறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வழிய பாதையில போறது இல்லை, நம்ம பாதையை உருவாக்குறது. இது டயலாக்கு இதுக்கெல்லாம் சொல்லல, பஞ்சு டயலாக் எல்லாம் கிடையாது, உண்மை. பல பேர் இதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைச்ச ஒரு இடத்த சுக்கு நூறா உடைச்சு ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆளுநரை வச்சு என்னென்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க இது வரைக்கும் யோசிச்சு பாருங்களேன். அத்தனை ஆட்டத்தையும் அவங்க அத்தனை பேரோட கொட்டத்தையும் கொட்டி உட்கார வச்சிருக்காங்க. இந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, அவங்களோட பவர் சொல்ற, ஆளுகளை சொல்ல, அந்த பவர்ல அப்படி வேற லெவல்ல வந்து மேல ரைஸ் ஆகுறப்ப அத்தனை பேரையும் பிடிச்சி கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி ஒரு கூடைக்குள்ள கவுத்து வச்சாச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு இப்ப இல்லாட்டி பாருங்களேன், பல ஸ்டேட்டுகள்ல ஆளுநரை பத்தி பல பிரச்சனை. இப்ப எல்லா ஸ்டேட்டு ஆளுநரும் பேசாம இருக்காங்க, சைலண்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், ஏதாச்சும் பண்ணோம்னா அவங்கள மாதிரியே எதையாச்சும் இவங்களும் செய்வாங்க. ஏன்னா நம்மளை யாரு வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இப்ப தமிழ்நாடு ஆக்கி வச்சிருக்கு, டம்மி ஆக்கிருச்சு அப்படின்ற ஒரு பயத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க அத்தனை பேரும். இல்லைன்னா இவங்க ஆட்டம்லாம் இந்நேரத்துக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? இது இல்லாம அதான் ஒட்டு மொத்தமா இப்ப ஆளுநர் வந்து ஒண்ணுமே கிடையாது. அது வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு மர பொம்மை.
மர பொம்மை, அவ்வளவுதான். அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில எதுவும் செயல்பட முடியாது. நாங்கெல்லாம் சேர்ந்து அந்த பக்கம் சுத்தணும்னா அது சுத்தணும். இந்த தேர் வச்சிருப்பாங்கல்ல, அந்த தேரை இழுத்தாதான் போகும். அதே மாதிரிதான் ஆளுநர்ன்றது அசையாத ஒரு தேர். அதுக்கு ஏதாச்சும் மூவ்மெண்ட் வேணும்னா அது அரசாங்கம் பண்ணாதான் உண்டு அப்படின்ற மாதிரி கொண்டாந்து வச்சாச்சு. ரிமோட்டு இப்ப முழுக்க முழுக்க ஐயா ஸ்டாலின் கையில அவங்க அரசாங்கம் போட்டாங்க. பட் ஆனா இதை பார்த்துக்கிட்டு பாஜக சும்மா இருக்குமா? எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, லோக்கல் கோர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இங்க மதுரை ஹைகோர்ட்டு, அப்புறம் இது சென்னை ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட், அப்படிதான் போவோம். சுப்ரீம் கோர்ட்லயே தீர்ப்பான ஒரு விஷயத்த இப்போ உயர்நீதிமன்றத்துல மறுபடியும் கொண்டாந்து போட்டிருக்காங்க. ஒரு பாஜக சேர்ந்த ஒரு வக்கீல் ஒருத்தர் போட்டிருக்காரு. என்னன்னா, எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு, யார் வேந்தர், யார் கையில பவர் இருக்கு, ஆளுநர் கையிலையா இல்ல முதலமைச்சர் கையிலையா, முதலமைச்சர் வேந்தரா எப்படி ஆக முடியும், இது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கேஸை வந்து போட்டிருக்காப்புல. அது அக்செப்டும் பண்ணிட்டாங்க. ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன், அப்புறம் அம்மா லட்சுமி நாராயணன் சொல்லிட்டு ஒரு அம்மா, அவங்களும் இந்த ரெண்டு நீதிபதி அமர்வு அதை வழக்கா எடுத்துக்கிட்டாங்க. இப்ப அந்த வழக்குக்கு அடுத்த வாரம் இது கேட்டு விளக்கம் கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஒன்றியத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எங்களுக்கு இதுக்கு விளக்கம் கொடுங்க. மறுபடியும் அதே கேஸ் ஃபைல தான் கொண்டாந்து வைக்க போறாங்க. மறுபடியும் இப்போ வேந்தரா இருக்கிறது, ஆளுநர் வேந்தரா இருக்கிறதுல நமக்கு ஒன்றும் இது ஆட்சேபனை எல்லாம் கிடையாது. உண்மையிலே நல்லாவே இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா என்ன புண்ணியம், இத்தனை வருஷமா வேந்தரா இருந்தீங்கல்ல, என்னென்ன இந்த பல்கலைக்கழகங்களை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, ஏதாவது இருக்கணும்லப்பா. அதுக்கேற்றாப்புல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும், ப்ராக்ரஸ் இருக்கணும். ஆனா இருக்க பிரயோசனமா ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருக்கணும்ல. சும்மா போயிட்டு பட்டமளிப்பு விழா, நீங்க அது ஆளுநரா இருந்தாலே பட்டமளிப்பு விழாவில போயிட்டு பட்டத்தை கொடுத்து போஸ்ட் கொடுத்துடலாம் பக்கத்துல, தப்பு இல்லை. ஆனா படிக்கிற பிள்ளைகளுக்கு இப்ப அதுக்கு தான் எல்லாத்துக்கும் மறுபடியும் கொண்டாந்துருக்காங்க. இது மறுபடியும் உள்ள இன்னொரு ரவுண்டு வரும்னு வைங்கல, ஆனா சொல்ல முடியாது. அவங்க கொடுக்குற பதில், அதுக்கப்புறம் இவங்க வச்சிருக்க பதில். இப்ப அவங்களோட ஒரே ஹோல்டு குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு அமைச்சிருக்காங்க. இதைத்தான் அவங்களால சொல்ல முடியும். தீர்ப்பை ஒண்ணுமே பண்ண முடியாது, தீர்ப்பை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த தீர்ப்பை கொண்டு வந்து இங்க மறுபடியும் காமிப்பாங்க, இதை நீங்க தப்புன்னு சொல்றீங்களான்னு கேட்பாங்க, இல்ல இதை நீங்க மீற போறீங்களான்னு கேட்பாங்க. அவங்க கொடுத்துருக்க தீர்ப்புல ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாது.
ஆளுநர்கிட்ட நம்ம உண்மையிலே இங்க அவரை வந்து எவ்வளவு மரியாதையா நடத்தினாங்க, எவ்வளவு கண்ணியமா நடத்தினாங்க, எவ்வளவு ஒசரத்துல தூக்கி வச்சிருந்தாங்க. என்ன சண்டை நடந்தாலும், எவ்வளவு தூரம் வந்து ஆளுநர் பிரச்சனை பண்ணாலும் முரண்டு பிடிச்சாலும் அவருக்கு செய்ய வேண்டிய முறையை யாருமே இங்க செய்யாம இல்லை. அவர் கொடுக்க வேண்டிய மரியாதைய அந்த இடத்த நம்ம எங்கேயுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. மற்ற ஸ்டேட் மாதிரி நம்ம கிடையாது. ஆனா இவ்வளவு பண்ணி அவர் இவ்வளவு பண்ணியிருக்கார், பரவாயில்ல. கடைசியா ஒரு இடத்துக்கு போயிட்டு வரட்டுமே, முட்டி மோதி வரட்டும். உண்மையிலேயே ஆடை விட்டு வேடிக்கை பார்க்கறத விட ஆட முடியாம அவன் படுற அவஸ்தையை வேடிக்கை பார்க்கறது தான் நல்லா இருக்கும். கூடிய சீக்கிரம் நம்ம பார்ப்போம். நன்றி.